பகல்கம் தாக்குதல் பற்றி முன்பே தெரிந்திருந்தும் தடுக்க தவறியது ஏன்? முன்கூட்டியே உளவுத்துறை தகவல் தெரிந்ததால் தான் பிரதமர் மோடியின் காஷ்மீர் பயணம் ரத்து செய்யப்பட்டதா? ஒன்றிய அரசிற்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சரமாரி கேள்வி. பீகார் அரசு பணியாளர் தேர்வு வாரியத்தில் நடந்த முறைகேடுகளுக்கு கண்டனம். பாட்னாவில் முதலமைச்சர் நிதிஷ்குமார் வீட்டை முற்றுகையிட்டு மாணவர்கள் போராட்டம். காவல்துறையினர் ஈவிரக்கமின்றி தடியடி நடத்தி விரட்டியதால் பதற்றம். திராவிட மாடல் அரசின் சாதனைகளும் அதன் பயன்களும் ஒவ்வொரு வாக்காளரிடமும் போய் சேர வேண்டும். திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தல். நான்காண்டுகளில் நாட்டிலேயே முன்னோடி அரசாக தமிழ்நாட்டை உயர்த்தி இருக்கிறோம் என்றும் பெருமிதம். மத மோதலை தூண்டும் வகையில் பொய்யான குற்றச்சாட்டுகளை தெரிவித்த விவகாரம். மதுரை ஆதீனம் மீது வழக்கு பதிவு செய்ய கோரி குவியும் புகார்கள். பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகத்துறையினருடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்துரையாடல். தமிழ்நாட்டின் வளர்ச்சியையும் தனித்துவத்தையும் மக்களிடம் எடுத்து செல்லுமாறு வேண்டுகோள். போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை குறித்து அனைத்து மாநில உள்துறை செயலாளர்களுடன் ஒன்றிய அரசு ஆலோசனை. ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நாடு முழுவதும் நாளை ஒத்திகை நடைபெறவுள்ள நிலையில் ஆலோசனை கூட்டம். ஜம்மு காஷ்மீர் எல்லைப் பகுதிகளில் உள்ள பள்ளிகளில் மாணவர்களுக்கு போர் பாதுகாப்பு ஒத்திகை பயிற்சி. தமிழ்நாட்டில் சென்னை விமான நிலையம், கல்பாக்கம் உள்ளிட்ட நான்கு இடங்களில் போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை. வான்வழி தாக்குதல் குறித்த எச்சரிக்கை ஒலி கட்டுப்பாட்டு அறைகள் அமைப்பது குறித்து செயல் விளக்கம் அளிக்க திட்டம். அரசியல் எதிரிகளால் திமுக ஆட்சியை குறை சொல்ல முடியாத காரணத்தால் அவதூறு சேற்றை வீசுகிறார்கள். அதிகார அமைப்புகளை ஏவி அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. இந்த பூச்சாண்டிகளுக்கு மிரள்வதற்கு அடிமை கட்சி அல்ல திமுக என்றும் திட்டவட்டம். தமிழ்நாட்டில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியாகிறது. பொறியியல் படிப்புகளுக்கான கலந்தாய்வு விண்ணப்ப பதிவு நாளை தொடக்கம். வரும் மே பதிமூன்றாம் தேதி அந்தமான் கடல் பகுதியில் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு சாதகமான சூழல். தமிழ்நாட்டில் ஜூன் மாத தொடக்கத்தில் பருவமழை தொடங்க வாய்ப்புள்ளது என வானிலை மையம் தகவல்.